Hi, welcome back to gold channel. இன்றைக்கி ஆகஸ்ட் பன்னெண்டாம் தேதி நம்ம வந்து காலையில் வீடியோ போட்டிருந்தோம், தங்கத்தோட விலை வந்து குறையும் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம சொன்ன மாதிரியே தங்கத்தோட விலை வந்து குறைஞ்சிருந்து இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கம் கிராமுக்கு எண்பது ரூபாய் குறைஞ்சி ஒன்பதாயிரத்தி இரநூற்றி தொண்ணூற்றி அஞ்சு ரூபாய்க்கு விற்பனை ஆகிட்டு வருது. காலையில் எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதனால் அடுத்த வீடியோ போட முடியல. வெள்ளியோட விலையிலையும் ஒரு ரூபாய் வந்து குறைஞ்சி நூற்றி இருபத்தி ஆறு ரூபாய்க்கு விற்பனை ஆகிட்டு வருது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இப்போதைய நிலவரம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் இருந்த மாதிரியே தான் இருக்குது. பெரிய அளவிலான மாற்றம் வந்து சர்வதேச அளவில் இல்லை. நம்ம யூஎஸ் டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயோட மதிப்பு வந்துட்டு ஒரு அஞ்சு பைசா வீழ்ச்சி அடைஞ்சிருக்குது. ஸோ இதை வச்சு நம்ம வந்து விலை குறையும் இல்லை விலை அதிகரிக்கும் அப்படிங்கிறத வந்து சொல்ல முடியாது. ஏன்னா இப்போ இருக்க சுச்சுவேஷனில் பெரிய மாற்றம் இல்லாததுனால ஒரு ப்ளஸ் ஆர் மைனஸ் முப்பது ரூபாய்க்குள்ளே இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்ல முடியும். ஸோ இன்னும் நமக்கு நாளைக்கு தான் ரேட்டு வந்து மாற்றுவாங்க. ஸோ அதுக்கு நிறைய டைம் இருக்குது. ஸோ நைட்டு வேணால் சேஞ்ச் ஆகலாம், இல்லை மார்னிங் கூட சேஞ்சஸ் இருக்கலாம். ஸோ அதை வந்து நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் அப்டேட் பண்ணுவோம். வெள்ளியோட விலை சர்வதேச அளவில் ஒரு சின்ன இறக்கம் வந்து போயிருக்குது. இருந்தாலும் நம்ம இந்திய ரூபாயோட மதிப்பு வந்து ஒரு அஞ்சு பைசா வீழ்ச்சி அடைஞ்சதுனால விலை இறங்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரொம்ப எதிர்பார்க்க முடியாது. ஸோ இடைப்பட்ட நேரம் நமக்கு நிறையவே இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் எந்த மாதிரியான மாற்றங்கள் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஒருவேளை நம்ம இந்திய ரூபாயோட மதிப்பு வந்து ஸ்ட்ரென்தன் ஆக ஆரம்பிச்சுது அப்படின்னா நம்ம வந்து விலை குறைவை எதிர்பார்க்கலாம். ஏன்னா சர்வதேச அளவில் கொஞ்சம் தங்கம் மற்றும் வெள்ளி ரெண்டோட விலையுமே குறைஞ்ச மாதிரி தான் வந்து இருக்குது. ஸோ அதெல்லாம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். நெக்ஸ்ட் அப்டேட்டில் சொல்கிறேன். Thank you.